ගරු ජීවන් තොණ්ඩමන් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි එකොළහක් කාලයක් ලැබෙනවා.
Um, first of all, Honourable Member, let me uh, start off by wishing all my uh, Islamic brothers and sisters uh, happy Ramadan, especially the Deputy Speaker who has been chairing the House since morning. Uh, என்னோட எமது இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு எனது இனிய ரமலா ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நேற்றைய தினம் குறிப்பாக உறுப்பினர்கள் ஷானக்கியன் மற்றும் நாமல் ராஜபக்ஷ மற்றும் ஃபைசர் முஸ்தபா அவர்கள் வந்து தெளிவாக இந்த சம்பள பிரச்சனை எடுத்து பேசியிருந்தாங்க. அதுக்கும் மலையக மக்கள் சார்பாக என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னால் நேற்று வர முடியாத காரணம் வந்து ஹட்டின் பகுதியில் ஷனன் ஷனன் எஸ்டேட்டில் கேஎம் டிவிஷன் அங்கே வந்து கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேலே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதில் வந்து பத்தொம்போது குழந்தைங்க வேறு இருக்காங்க. இருபத்தி ஆறு வீடுகள் தீப்பிடித்து எந்த விதமான நிவாரணமும் அவங்களுக்கு இன்னும் வழங்கப்படல. அதே நேரத்தில் நான் உடனே அங்கே போய் சேர்ந்து கண்காணிக்கும் போது அங்கே இருக்கிற முகாமையாளர்கிட்ட பேசி நடக்க வேண்டிய நடக்க வேண்டிய சில விடயங்களை நாங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம். அதே நேரத்தில் எனக்கு அரசாங்கத்துக்கு அரசாங்கத்துக்கிட்ட நான் விடுற ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, இந்த மலையகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு வீடுகள் வந்து இந்த தீ மற்றும் அனர்த்தத்தினால பாதிக்கப்பட்டிருக்கு. அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நீண்ட காலமாக ஒரு தவறான பாலிசி, ஒரு கொள்கை ஒன்று வச்சிருக்காங்க. தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட வீடுகளை வந்து நாங்கள் அனர்த்தத்துக்கு அடியில் கொண்டு வர மாட்டோம். ஆனால் அப்படி பண்ணுறனால அதிகமான அளவு மக்கள் வந்து இந்த தற்காலிக குடியிருப்பில் தான் வசிக்கிறாங்களே தவிர அவங்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்குது. அதே மாதிரி இந்த தீ விபத்து நடக்கும்போது, தீ விபத்து ஏற்படுத்தும் போது இல்லை ஏற்படும் போது அங்கே இருக்க முகாமையாளர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. காரணம் என்னன்னா, அந்த தோட்ட முகாமையாளரை பொறுத்த வரைக்கும் அந்த லைன் குடியிருப்பில் வந்து தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க வசிக்கிறாங்க, அதே மாதிரி தோட்டத்தில் வேலை செய்யாதவங்களும் வசிக்கிறாங்க. ஆனால் இப்படி தீ விபத்து இல்லாட்டி அனர்த்தம் நடக்கும்போது அவங்க டிஸ்பிளேஸ் ஆகுறாங்க. டிஸ்பிளேஸ் ஆகும்போது திருப்பி அவங்களுக்கு அரசாங்கம் மூலியமா ஒரு வீடோ இல்லாட்டி காணியோ கிடைச்சா தோட்ட முகாமையாளர் வந்து தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதை வழங்குறாரே தவிர வேற யாருக்கும் வழங்க மாட்டேங்கிறார். அப்படி இருக்கும்போது நிறைய பேர் அவங்க சொந்த பூமியிலேருந்து அவங்கள இடமாற்றம் செய்கிறாங்க. அது தயவு செய்து அரசாங்கம் அதை கவனத்தில் எடுத்துக்கணும்னு ஒரு கோரிக்கையை விடுறேன். அதே மாதிரி இன்றைய நாள் இந்த சமூக வலுவூட்டல், அது மட்டும் இல்லாமல் சமூக பாதுகாப்பு சம்பந்தமாக பேச விரும்புகிறேன். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம இப்போதான் பொருளாதார நெருக்கடியிலேருந்து வெளியே வந்திருக்கோம். இங்கே வந்து யாருமே பேர் போட வரல, நாங்கள் தான் காப்பாற்றணும், நீங்கள் தான் காப்பாற்றுறீங்க, அதெல்லாம் விஷயம் இல்லை. அதெல்லாம் ரெண்டாவது கட்டம். அரசியலை ஒரு பக்கம் ஒதுக்கி விட்டுட்டு இப்போ சமூக பாதுகாப்பு சம்மந்தமாக நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மலையகத்தில் இருக்கிற தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் நபர்கள் இன்னைக்கு தோட்ட தொழிலில் ஈடுபட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த சமூக பாதுகாப்பு சம்பந்தமாக முன்னாலே இபிஎஃப் இடிஎஃப் அது வந்து அரசாங்கம் மூலியமாகவே அவங்களுக்கு பிடிக்கப்பட்டுச்சு. அவங்களோட முகாமையாளர்கள் சில இடத்துல தவறாகவும் அந்த கணக்கை காமிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் பெருந்தோட்ட நிறுவனங்கள் வந்து இந்த நாள் கூலி முறைமையிலிருந்து ஒரு ரெவென்யூ ஷேரிங் முறைமைக்கு மாறுறாங்க. வரவேற்க வேண்டிய விஷயம்தான். ஆனால் அதே நேரத்தில் இந்த ரெவென்யூ ஷேரிங் என்கிற ஒரு வார்த்தையை பாவிச்சு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சமூக பாதுகாப்பை அவங்க வழங்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ரெவென்யூ ஷேரிங்னு சொல்லிட்டா உடனே அந்த நபர், தோட்டத்தில் இருக்கிற நபர் வந்து தோட்ட தொழிலாளர் இல்லை, அந்த அந்தஸ்துல இருந்து மேலே கொஞ்சம் வந்து ரெவென்யூ மேனேஜர் அப்படின்னு ஒரு பிளாக் மேனேஜர் அப்படின்னு ஒரு ஒரு லேபிள் ஒன்று ஒட்டுறாங்க. அந்த லேபிளை ஒட்டின பிற்பாடு மக்கள் கிட்ட சொல்றாங்க, நாங்க வந்து உங்களை எங்க எங்களோட பார்ட்னர் அளவுக்கு நாங்க வசதி இருக்கோம், உங்களுக்கு வந்து இனிமேல் நாள் கூலி சம்பளம் கிடையாது, ஒரு கிலோக்கு நாங்கள் அறுபது ரூபா கொடுப்போம், ஒரு கிலோக்கு எண்பது ரூபா கொடுப்போம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய இபிஎஃப் இடிஎஃப் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சர்வீஸ் கிராட்டுவிட்டியும் ஒழுங்கான முறையில் போய் சேர மாட்டேங்குது. ஆனால் உண்மைக்கும் நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா, அதே தோட்ட முகாமையாளர் தான் ஒரு கிலோ டீ அறுபது ரூபாய்க்கு வாங்குறாரு தோட்ட தொழிலாளர்கிட்ட இருந்து, ரெவென்யூ மேனேஜர் கிட்ட இருந்து. அதே ஒரு கிலோ டீயை தான் வியாழக்கிழமை இரநூறுவாக்கு விற்கிறாங்க வெளியே. அப்படி இருக்கும்போது அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் அவங்களுக்கு சரியான முறையில் கிடைக்க மாட்டேங்குது, அந்த அங்கீகாரமும் கிடைக்க மாட்டேங்குது. தயவு செய்து அரசாங்கம் இதை கருத்தில் எடுத்து இது சம்பந்தமான நடவடிக்கையை எடுப்பீங்கன்னு நானும் எதிர்பார்க்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு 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 விஷயத்தை நான் இந்த இடத்துலையும் தெளிவுபடுத்தி ஆகணும். நாங்கள் அரசாங்கத்தில் இருக்கும்போது, நான் அமைச்சராக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலப்பகுதியில் அஸ்வசுமா திட்டம் வர வந்துச்சு. அஸ்வசுமா வரும்போது அதில் ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு கொடுக்க முடியாது. அதே மாதிரி தோட்டத்தில் அடையாளம் என்னன்னு தெரியாம இருக்கிற நபர்களுக்கும் எங்களால் கொடுக்க முடியாது. அந்த அடையாளத்தை யார் தீர்மானிக்கிறா? அந்த தோட்டத்தில் இருக்க தோட்ட முகாமையாளர். அது எப்படி சாத்தியம்? அப்படி இருக்கும்போது நாங்கள் ஒரு அமைச்சரவை பத்திரம் ஒன்று சமர்ப்பிச்சு அந்த அமைச்சரவை பத்திரம் ஊடாக நாங்கள் வந்து தெளிவாக எடுத்து காட்டணும், தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களும் இதுக்குள்ளார உள்ளடக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த க்ரைட்டீரியாவை பார்த்தீங்கன்னா அஸ்வசுமாக்கு அடியில் வர க்ரைட்டீரியா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு க்ரைட்டீரியா இருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த சரத்துக்கு அடியில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு பதிவு செய்யப்பட்ட தொழிலில் ஈடுபட்டால் அவங்களுக்கு அந்த கொடுப்பனவு கிடைக்காது. இன்னைக்கு தோட்ட தொழிலாளர்கள் வந்து பதிவு செய்ய பதிவு செய்யப்பட்ட தொழிலாளர்கள் தான். அதை காரணமாக காமிச்சு நிறைய பேருக்கு அது சரியான முறையில் போய் கிடைக்க மாட்டேங்குது. அதே நேரத்தில் சுகாதாரம் இருக்கு. சுகாதாரத்தை பொறுத்த வரைக்கும் தரமான சுகாதாரம் மலையக பகுதிகளில் வெறுமனே நாற்பது சதவீதமான மக்களுக்கு தான் போய் கிடைக்குது. இன்னைக்கு அங்க இருக்கிற குழந்தைங்க மால்நியூட்ரிஷனால அதிகமான அளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அங்க இருக்கிற குழந்தைங்களோட வாழ்க்கைக்கு தான் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு இந்த பொருளாதார நெருக்கடிக்கு அப்புறம். ஏன்னா கொரோனாக்கு முன்னாலே இருபத்தி மூணு சதவீதத்துல இருந்த மலையகத்தின் வறுமை கொரோனாக்கு பிற்பாடு, இந்த பொருளாதார நெருக்கடிக்கு பிற்பாடு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு சதவீதத்துக்கு அதிகரிச்சிருக்கு. இதுல ரொம்ப பாதிக்கப்படுறது குழந்தைங்க தான். இப்ப நான் ஆரம்பத்துல பேசின இந்த ஷனன் எஸ்டேட்ல இருக்க கேஎம் டிவிஷன்ல கூட பத்தொன்பது குழந்தைங்கள்ல நாலு குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து ட்ராப் அவுட் ஆயிருக்காங்க. இப்ப இங்க நான் இந்த விஷயத்த சொல்றதுக்கு காரணம் வந்து, இல்ல அரசாங்கம் தவறு பண்ணிருச்சு, அவங்க வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, நான் அதெல்லாம் பேச இங்க வரல. அதே மாதிரி அரசாங்க தரப்புல இருந்து எங்களை கை நீட்டி சொல்லுவாங்க, இல்ல உங்களாலதான் இவ்வளவு காலம் ஒண்ணு.